வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி கடன் வாங்க போறதாக இந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மாதிரியான வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் அதிகமாக கடன் வாங்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாஜக காரங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப நிர்மலா சீதாராமன் எதுக்காக இந்த பட்ஜெட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி கடன் வாங்குறதாக அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஸோ அடிப்படையில் மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய கடன் சுமை அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. 2014 இந்த மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட 55 லட்சம் கோடி இந்தியாவினுடைய கடன். இப்போ இன்னைக்கு அறிவிப்பும்படி பார்த்தீங்க அப்படின்னா 196 லட்சம் கோடி, ஆல்மோஸ்ட் 200 லட்சம் கோடியை வந்து இந்தியாவினுடைய கடன் வந்து அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க மோடி அரசாங்கம். சரி, இப்படி கடன் வாங்கலாமா அப்படின்னா கடன் வாங்கலாம். ஆனால் அந்த கடன் வாங்குறதுக்குன்னு சில லிமிட் இருக்கு. சரி, இந்த லிமிட்டை யார் முடிவு பண்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிமிட்டை முடிவு பண்றதுக்காகவே தனி சட்டம் இருக்கு. Fiscal Responsibility and Budget Management Act அப்படின்னு சொல்லி ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியால் கொண்டு வரப்பட்ட சட்டம். 2003 இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. பிற்பாடு 2018 இந்த சட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் ஆச்சு. இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் கமிஷன் இருக்கு இல்லையா, இந்த ஃபினான்ஸ் கமிஷன் ஒவ்வொரு ஆண்டுக்கும் அவங்களுடைய ஃபிஸ்கல் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய அந்த டெபிசிட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டெபிசிட்டுக்கு எவ்வளவு வந்து பர்சன்டேஜ் வச்சு இதுக்குள்ள நீங்க கடனை வாங்கலாம் அப்படிங்கிறதையும் அறிவிப்பாங்க. அதே போல இந்தியாவினுடைய டோட்டல் டெப்ட்னு சொல்றோம் இல்லையா, மொத்த கடன் அந்த 200 லட்சம் கோடி, இதுவும் இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்திக்கு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாத்தையுமே இன்னைக்கு மோடி அரசாங்கம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்ல இந்த ரெக்கமெண்டேஷனை தனக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. யூஸ்வலா பாத்தீங்க அப்படின்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இப்படிதான். இப்போ ஒரு மாநில அரசாங்கம் இருக்கு, இப்போ தமிழ்நாடு இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு கடன் வாங்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்கும்போது ஃபினான்ஸ் கமிஷன் ஒரு பெஞ்ச் மார்க் சொல்றாங்க, நீங்க இத்தனை சதவீதத்துக்குள்ளதான் நீங்க கடன் வாங்கணும். நான் சொல்றது மொத்த கடன் இல்லை, இந்த ஆண்டு பட்ஜெட் போடும்போது ஏற்படக்கூடிய அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்கு பார்த்தீங்களா, வரவு செலவு விடக்கூடிய துண்டு, அந்த துண்டு நீங்க இந்த பர்சன்டேஜுக்கு மேல தாண்டக்கூடாது, இதுக்குள்ள நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஃபினான்ஸ் கமிஷன் இந்த சட்டத்தின்படி சில பெஞ்ச் மார்க் வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2025-26 தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் எடுத்து பாருங்க. மொத்த பட்ஜெட்ல வரவு வந்து 3,32,000 கோடிக்கு மேல, செலவு வந்து 4,39,000 கோடிக்கு மேல, கிட்டத்தட்ட 1,06,000 கோடி வந்து நமக்கு வந்து ஒரு துண்டு விழுந்துருச்சு, ஒரு ஃபிஸ்கல் டெபிசிட்டா மாறிடுச்சு. இப்போ இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் இவ்வளோ பெரிய கடன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா 3% உள்ள, அதாவது 3.5%. இப்போ வந்து சமீபத்தில் வந்து இதே மத்திய அரசாங்கம் ஒரு 5% வந்து எக்ஸ்ட்ரா கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலக்ட்ரிசிட்டியில சில சட்டங்களை மாற்றினாங்க இல்லையா, அதுக்கு கிடைக்க வேண்டிய மானியங்கள், கடன்கள் அதெல்லாம் மையமாக வச்சு ஒரு மாநிலம் 3.5% அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி இருக்கு இல்லையா, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதுக்கு உள்ள கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய இந்த 1,06,000 கோடி கடன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடன் அப்படிங்கிறது வந்து வெறும் 3% தான், 3.5 எல்லாம் இல்லை. ஸோ இப்போ தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படிங்கிறது ஒரு விதமான சேஃபர் லிமிட்டுக்குள்ளேயே இருக்கு. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா கடனை அசஸ் பண்றதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு நாடு மொத்தமாக உள்நாட்டில் எவ்வளவு உற்பத்தி பண்ணுது, அந்த உற்பத்தியில எவ்வளவு கடனா வாங்குது, இந்த உற்பத்திக்கு பேர் ஜிடிபின்னு சொல்லுவோம். இது டெப்ட், கடன். ஸோ டெப்ட் ஜிடிபி ரேஷியோ அப்படிம்பாங்க. இந்த டெப்ட் ஜிடிபி ரேஷியோ ஸ்ட்ரென்த்தா இருந்தா மட்டும்தான் கடன் சரியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீ உற்பத்தி பண்றதை விட கடன் அதிகமா போச்சு அப்படின்னா பெரிய சிக்கலா மாறிடும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வச்சிருப்பாங்க. இப்போ இந்தியாவினுடைய மொத்த கடன் நம்ம சொன்னோம் இல்லையா, 196 லட்சம் கோடி. இந்த கடன் வந்து வெறும் மத்திய அரசாங்கத்தினுடைய கடன் மட்டும் கிடையாது, மாநில அரசாங்கத்தினுடைய கடனை நம்ம சேர்த்து தான் சொல்றோம். மாநில அரசாங்கங்களே பார்த்தீங்கன்னா 2015 27 லட்சம் கோடியா இருந்துச்சு, இப்போ 93 லட்சம் கோடியாக மாநில அரசாங்கங்களுடைய கடனும் அதிகமாக இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த 196 லட்சம் கோடி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எத்தனை சதவீதம் அப்படிங்கிறதா முக்கியமான கேள்விங்க. கிட்டத்தட்ட 85%. இதை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா மொத்த உற்பத்தியில 85% கடன்லயே ஓடிக்கிட்டு இருக்கா இந்தியாக்குள்ள அப்படின்னா, ஆமாம், ஒரு பெரிய கடன் சுமை இந்தியாக்குள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த 2026-27 budget போட்டிருக்காங்க இல்லையா, இதுல வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடிய ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது 4.3% அப்படின்னு அவங்க சொல்றாங்க. யூஸ்வலா 3.5% தாண்டி போனாலே பட்ஜெட்ல ஃபினான்ஷியல் டெபிசிட்ல அது ஒரு ரிஸ்க் தான். ஆனா இவங்க வந்து 4.3% வந்து நாங்க வந்து அறிவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் அந்த ஷார்டேஜ் ஆகுது பார்த்தீங்களா, பணத்தை கிட்டத்தட்ட 11.5 லட்சம் கோடிக்கு அதிகமான 12 லட்சம் கோடி வரைக்கும் அந்த பணத்தை தான் இவங்க கடன் வாங்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. டோட்டல் கிராஸ் ரெவன்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 44 லட்சம் கோடி. இதுல ஜிஎஸ்டி மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11 லட்சம் கோடிக்கு மேல. வர 2025-26 மொத்த ஜிடிபி எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது 330 லட்சம் கோடி. இந்த 330 லட்சம் கோடி தான் நமக்கு வந்து உள்நாட்டு உற்பத்தியாக வரும் அப்படின்னு இருக்காங்க. இந்த 330 லட்சம் கோடியில கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 196 லட்சம் கோடி கடனாகவே சுத்த போகுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன். இப்போ டோட்டல் டெப்ட் வரக்கூடிய 26-27 இந்த 196 லட்சம் கோடி அப்படிங்கக்கூடிய கடன் இன்னுமே அதிகமாகும், 267 லட்சம் கோடி வரைக்கும் இந்த கடன் போகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய பிசிக்கல் டெபிசிட் அப்படிங்கிறது fiscal responsibility and budget management ஆக்டை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய 3.5% மாநிலங்களுக்கு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாநிலங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த பட்ஜெட் ரேஷியோவுக்கு வச்சிருக்கக்கூடியது மத்திய அரசாங்கத்துக்கு வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ மாநிலம் 3.5% மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் 3.5% மெயின்டைன் பண்ணணும். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4.3 தாண்டி போயிட்டு இருக்காங்க. இது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான் சொல்றாங்க. ஸோ இது மாதிரியான ரிஸ்க் வந்து இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை உலகம் முழுக்கவே இருக்கு அப்படின்னா, உலகம் முழுக்கவே எல்லா நாடுகளுமே கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சைனா கடன் வாங்கியிருக்கிறாங்க, யூஎஸ் கடனில் இருக்குது, ஜப்பான், யூகே எல்லாமே கடன் வாங்கியிருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுடைய ஜிடிபியில் எத்தனை சதவீதத்தை இவங்க கடனாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்களுடைய கரன்சி மதிப்பு என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ யூஎஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக சொன்ன போனால் 3163 லட்சம் கோடி, அதாவது 3000 லட்சம் கோடி அவங்க கடனாக வச்சிருக்காங்க. 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர். சைனாவை பொறுத்த வரைக்கும் 1553 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 18 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் சீனா கடனாக வச்சிருக்காங்க. அதே போல் ஜப்பான் 750 கோடி, யூகே, பிரான்ஸ், இத்தாலி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 3.4 ட்ரில்லியன், 4 ட்ரில்லியன் இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது. இதில் இன்னொரு குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இதே போல் அம்பானி அதானி மாதிரியான ஆட்கள், இப்போ அதானிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்குது, அம்பானிக்கும் 3.5 லட்சம் கோடி கடன் இருக்குது. ஸோ இந்த கடன் எல்லாமே அவங்களுடைய உற்பத்திக்கும் வருமானத்திற்கும் ஏற்றதுக்குள்ளே தான் வாங்கணும். அதை தாண்டி வாங்கும்போது அந்த நாடு வந்து பொருளாதார ரீதியாக சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில பேர் சொன்னாங்க தமிழ்நாட்டினுடைய ஃபிஸ்கல்லே கடன் அதிகமாக வாங்கினாங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம் 3.5% மத்திய அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஸ் கமிஷன் ஆக்டே சொல்லுது. ஆனால் நம்ம 3% தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டுடைய மொத்த கடனை பற்றி கூட சில கிரிட்டிசம்ஸ் கூட வந்துச்சு. 2020-21 தமிழ்நாட்டுக்கு வெறும் 5.7 லட்சம் கோடி தான் கடன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோடிக்கு மேலே கடன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். 2020-21 5.7 லட்சம் கோடியாக இருந்துச்சு. 21-22 அது அப்படியே பார்த்தீங்கன்னா 5.64 லட்சம் கோடியாக மாறி பிற்பாடு பார்த்தீங்கன்னா அது 8 லட்சம் கோடியாக மாறி 9 லட்சம் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா 2025-26 9,29,000 கோடி, கிட்டத்தட்ட 9.5 லட்சம் 9.25 லட்சம் கோடி மொத்த டெப்ட். சரி, இதை வந்து வாங்கலாமா, இது வந்து உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து இல்லையா அப்படின்னா இதுக்கும் ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஸ்பெஷல் ஆக்ட் வந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மொத்த டெப்ட்ல ஒரு மாநிலத்தில் ஒரு உற்பத்தி ஆகக்கூடிய மொத்த உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மொத்த உற்பத்தியில இந்த டெப்ட் அப்படிங்கிறது 28.7% தாண்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த 9 லட்சம் கோடி தாண்டிருச்சா அப்படின்னா தாண்டலை. தமிழ்நாட்டினுடைய இந்த 9,29,000 கோடி அப்படிங்கிறது 26.7% தான். ஸோ இப்போ ஒரு சேஃபர் ஜோனில் இருக்குது. ஸோ இப்போ தமிழ்நாட்டை விட மோசமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கா அப்படின்னா இருக்குது. இப்போ தமிழ்நாடு இந்த 9 லட்சம் கோடி கடன் வந்து 18வது பொசிஷனில் தான் இருக்குது. நமக்கு மேலே அருணாச்சல பிரதேஷ், பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, மேகாலயா, வெஸ்ட் பெங்கால், பீகார், கேரளா, மணிப்பூர், ராஜஸ்தான், சிக்கிம், ஆந்திரா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மிசோரம், ஹரியானா, இத்தனை மாநிலங்களும் நம்மை விட அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறார்கள். சமீபத்தில் வந்து காங்கிரசினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி வந்து நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசனுடைய கடனையும் தமிழ்நாட்டினுடைய கடனையும் ஒப்பிட்டு பார்த்தா தமிழ்நாட்டை விட ஒரு ஹெல்த்தியான ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் உத்தரப்பிரதேசம் இருக்குது அப்படின்னு ஒரு பொய் சொன்னார். ஆக்சுவலி கவர்மெண்ட் டேட்டா அப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடன் அப்படிங்கிறது 18வது பொசிஷனில் தான் இருக்குது. நமக்கு மேலே 17 பேர் அலாமிங் சுச்சுவேஷனில் இருக்காங்க. அதில் உத்தரப்பிரதேசம் இருக்குது. அவர் ஏதோ தேர்தல் வர்றதுனால எப்படியாவது திமுக 4 சீட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டு ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி விட்டார். ஸோ அப்போது ஒரு நாட்டினுடைய மொத்த கடனாக இருந்தாலும் சரி, ஒரு பட்ஜெட்டுக்கு வாங்கக்கூடிய ஃபிஸ்கல் டெபிசிட்டாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லக்கூடிய அந்த சர்டன் லிமிட்டுக்குள்ளே நிற்கணும். அந்த சர்டன் லிமிட்டை தாண்டி போகும்போது இது மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஃபினான்ஸ் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன். இதில் குறிப்பாக இந்த பட்ஜெட்டில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை வந்து நாங்கள் வந்து 41%லேருந்து 40% குறைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. இது ஏற்கனவே ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனாக மாறிச்சு. இப்போ வந்து இங்கேருந்து மொத்த டேக்ஸையும் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போயிடுறீங்க, இதில் எங்களுக்கு அட்லீஸ்ட் 50% ஆவது கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லா மாநிலத்தினுடைய ஒரே எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் இவங்க 50% எல்லாம் கொடுக்கறது கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் ஏற்கனவே 20-29% வரைக்கும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவங்க நான் 41 40 அப்படிங்கிறாங்க. 41 பேர் சொல்லி 40க்கு வருது. இந்த 40 கூட கொடுப்பாங்களா அப்படின்னா நீங்கள் ஒரு ஆண்டில் மத்திய அரசாங்கத்திட்ட இருந்த மொத்த ஃபண்டையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 40 எல்லாம் வந்திருக்காது. ஒரு 20-25 தான் பணத்தை கொடுப்பாங்க. பேர் தான் அவங்க 40 தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தையும் இவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பேரிடர்கள் ஏற்படும் போது அந்த பேரிடர் நிவாரண நிதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு சர்டன் போர்ஷன் தமிழ்நாட்டுக்கு வர்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எது எப்படியோ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பணத்தை தொடர்ச்சியாக இவர்கள் நிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். மற்ற மாநிலத்துக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க. இன்னும் நிறைய கடன்களை வாங்கி பல மாநிலத்துக்கு அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்றாங்க. அந்த சுமை அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே தூக்கி சுமக்க வேண்டிய சுமையாக இருக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துங்க. தமிழ்நாடு கடந்த 5 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடியை வரியாக கொடுத்துருக்கு. சரி, தமிழ்நாட்டுக்கு இவங்க எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்காங்க? வெறும் 3.5 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. 5 லட்சம் கோடி நம்மளுடைய வரியை இவங்க திருப்பி தரலை. இவங்க வேற வேற மாநிலத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இவங்க என்ன சொல்றாங்க, அண்ணாமலை மாதிரியான ஆட்கள், நாங்கள் ஒரு 5 வருஷம் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிச்சுன்னா நாங்கள் வந்து தலைகீழாக மாற்றிடுவோம் தமிழ்நாட்டை, இப்போ இருக்கிறத விட நாங்கள் எங்கேயோ கொண்டு போயிடுவோம், இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. மத்திய பிரதேச கடந்த 20 வருஷமாக யார் ஆட்சி பண்ணுறாங்கன்னா இந்த பாஜக தான் ஆட்சி பண்ணுறாங்க. உமாபாரதி ஆரம்பித்து இன்னைக்கு மோகன் யாதவ் சிஎம்மாக இருக்கிற வரைக்கும், இடையில ஒரு வருஷம் மட்டும் கமல்நாத் வந்துட்டு போனார். ஸோ அப்போ 20 வருஷமாக நீங்கள் மத்திய பிரதேசத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. மத்திய பிரதேசத்தினுடைய பொருளாதார நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதல பாதாளத்தில் இருக்குது. மத்திய பிரதேஷ் கடந்த 5 வருஷத்தில் வெறும் 2.25 லட்சம் கோடி தான் வரியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாடு 8.5 லட்சம் கோடி வரியாக கொடுத்துருக்கு. சரி, 2.25 லட்சம் கோடி வரியாக கொடுத்துச்சுல மத்திய பிரதேசம், திருப்பி மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 6 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடிக்கு அதிகமான பணத்தை மத்திய பிரதேசத்துக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த பணம் யாரோட பணம்? மற்ற மாநிலத்திலிருந்து வாங்கின பணம் தான். தமிழ்நாடு, கர்நாடகா, இது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா, இந்த மாநிலங்கள் இருந்தெல்லாம் வரக்கூடிய நிதியை பிரித்து நீங்கள் மத்திய பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்க. ஆனால் மத்திய பிரதேசம் நீங்கள் 20 வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எந்த முன்னேற்றமே வரலையே. இதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசம். நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு எக்கச்சக்கமான கோடி பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உத்தரப்பிரதேசம் இந்த 5 ஆண்டில் 5.25 லட்சம் கோடி பணம் கொடுத்துருக்கு. தமிழ்நாடு 8.25 லட்சம் கோடி கொடுத்துருக்கு. ஆனால் வெறும் உத்தரப்பிரதேஷ் வெறும் 5.25 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் திருப்பி உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? 12 லட்சம் கோடி கொடுத்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி அதிகமான நிதியை உத்தரப்பிரதேசம் கொடுத்துருக்கிறீங்க. இது எத்தனை நாளாக கொடுக்குறீங்க? கடந்த 10-20 வருஷமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது குறையணுமா இல்லையா? இப்போ என்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு இருக்கு, இப்போ எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னா நான் அவருக்கு பணத்தை கொடுக்கலாம். ஒரு வருஷம் கொடுக்கலாம், 2 வருஷம் கொடுக்கலாம், அதுக்குள்ளே அவர் முன்னேறி வந்துடணும். 20 வருஷமா நான் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அவர் முன்னேறவே இல்லை அப்படின்னா எதுக்காக அந்த ஃபினான்ஷியல் சுமையை, அந்த நிதி சுமையை நான் பொறுப்பேற்க வேண்டும்? இப்படி கொடுத்து கொடுத்து அங்கே அந்த பணம் முறையற்ற செலவில்லாமல் போய் பிற்பாடு கடனாகி இவங்க கடனை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கடன் இவ்வளவு வாங்குறாங்கல்ல, இதுல எவ்வளவு கடனை தமிழ்நாட்டுக்கு செலவு பண்றாங்க, கர்நாடகாவுக்கு செலவு பண்றாங்க, மகாராஷ்டிராவுக்கு செலவு பண்றாங்க, வட இந்தியாவுக்கு அவ்வளவு விஷயத்தை செலவு பண்றாங்க. நீங்க இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டிருக்கிறீங்க, ஒருத்தனை இன்வெஸ்ட் பண்ண வரல. ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரல? ஏன்னா அங்கே ப்ராப்பரான எஜுகேஷன் இல்லை. உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இது மாதிரி ஏரியாக்குள்ள யாராவது போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க.
அங்க கல்வி கட்டமைப்பு எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் கல்வி கட்டமைப்பு எப்படி இருக்கு, இந்த ரெண்டை ஒப்பீடு பண்ணாலே போதும். ஏன் அங்க முதலீடு போமாட்டேங்குது, இங்க முதலீடு வருது அப்படிங்கிறதுக்கு புரியும். ஏன் இவ்வளவு கடனை மத்திய அரசாங்கம் வாங்கி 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 அங்க கூச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷனை தாண்டி இவங்க பணத்தை வாங்கி எதுக்காக அங்க இவ்வளவு முதலீடு பண்றாங்க, அதுல என்ன அவுட்புட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். நமக்கு நிறைய நிதி தேவைப்படுது. ஏன்னா நம்ம எக்கச்சக்கமான IT company, production company அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் குவிஞ்சு கிடக்கு. இதுக்கு ஏற்ற மாதிரியான சாலை வசதிகள் இருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிட்டு எல்லாமே நம்ம நிறைய செலவு பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் பெரிய வீடாக கட்டுறான்னு வச்சுங்களேன், பெரிய வீடாக கட்டுறவனுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். சின்ன வீடாக இருக்கிறவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் தான் பெரிய வீடு கட்டிட்டீங்களே, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் நமக்கு தரமாட்டேங்குது. அவங்களும் பெரிய வீடு கட்டட்டுமே அப்படிங்கிறாங்க. எவ்வளோ காலம் அவங்க பெரிய வீடு கட்டுற வரைக்கும் இந்த வீடை வந்து குப்பையில போட்டு மெயின்டைன் பண்ணாம ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது. ஸோ இப்போ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டெனன்ஸ் குறித்தெல்லாம் இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நமக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் வேணும், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சரும் அதிகமாகிட்டு தான் இருக்கு. இதை ரெண்டையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நாம கொடுக்குற 8 லட்சம் கோடியை நீங்கள் திருப்பி ஒழுங்கா எங்களுக்கு கொடுத்துருந்தா இன்னைக்கு நாங்கள் வந்து 9 லட்சம் கோடி கடன் வாங்க தேவையே இருந்திருக்காது. தமிழ்நாடு கடனே வாங்கியிருக்காது. நீங்கள் என்ன பண்றீங்க, கடன் வாங்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கார்ப்பரேட் வரியை கலெக்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து கழிச்சு விடுறீங்க. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 16 லட்சம் கோடியை இவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறதாக 2025 மார்ச்ல பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. டாக்குமெண்டே இருக்கு, எல்லா பத்திரிகையிலும் வந்துச்சு. நீங்க கேட்டா நான் போய் கடன் வாங்குறேன், இந்த பட்ஜெட்டுக்கு மட்டும் நான் 12 லட்சம் கோடி கடன் வாங்குறேன்னு சொல்றீங்க. போன வருஷம் 16 லட்சம் கோடியை நீங்க கழிச்சு மட்டும் விட்டுருக்கிறீங்க. ஸோ அப்போ முறையாக அந்த பணம் வசூலிக்கணும், அது வங்கிகளுக்கு போய் சேரணும், வங்கிகள் பலப்படுத்தப்படணும், குறைவான வட்டியில லோன் கொடுக்கப்படணும். குறிப்பாக நடுத்தர வர்க்கம், சிறு குறு தொழில்களுக்கு அந்த தொழில முன்னேற்றம் வரணும், மக்கள்கிட்ட காசு வரும், மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, நுகர்வு அதிகமாகும் போது பொருளாதாரம் பூஸ்ட் ஆகும். இதுதான் சர்க்கிள். நீங்க வந்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் கையில காசு போயிடக்கூடாது, கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ரெண்டையுமே அட் டைம்ல நினைக்கிறீங்க. கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் எந்த சுமையும் வச்சிருக்கக்கூடாது, அவனுக்கு கழிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா சாதாரண மக்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியலன்னு கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு மேல நீங்க ஃபைன் போட்டு வசூல் பண்ணிருக்கிறீங்க. அப்ப இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் மக்களுக்குள்ள மிகப்பெரிய இன்இக்வாலிட்டி ஏற்படுத்துது. ஒருத்தர் பார்த்தா வளர்ந்துகிட்டே போறான். கொரோனா காலகட்டத்தில் கூட அம்பானி அதானி வளர்ந்துகிட்டே போறாங்க, ஒண்ணுமே இல்லை. போன ஆண்டு அதானி அவர்கள் ராஜஸ்தான்ல கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி முதலீடு பண்றாரு. ஒரே ஒரு செக்டார் தான், சிமெண்ட் ஆலைகள், பிரம்மாண்டமான சிமெண்ட் ஆலைகள் உற்பத்தி பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாமல் சோலார் பவர் பிளான்ட், அவர் கரண்ட் எடுக்கிறதுக்கும் சிமெண்ட் உற்பத்தி பண்றதுக்கும் 7 லட்சம் கோடி முதலீடு பண்றாரு. அவர் சொத்தே 8 லட்சம் கோடி தான். இந்த 7 லட்சம் கோடி அப்படிங்கிறது கடனை வாங்கி தான் அவர் போடுறாரு பெரும்பாலும்.
கேபிட்டலை வந்து அக்வயர் பண்ணி கடனை வாங்கி போறாரு. அப்ப இவர் இவ்வளவு கடன் வாங்கி அவருடைய சொத்து மதிப்பை வெல்த் மேக்சிமைசேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா சாமானிய மக்களுக்கு பெட்ரோல் விலையை அதிகப்படுத்துறீங்க, சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் விலை அதிகமாகுது, இதெல்லாம் பிரச்சனையாகுது. இன்னொரு பக்கம் தங்கம் விலை கிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருக்கு. தங்கத்தை வாங்கவே முடியல. பெண் குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க கல்யாணமே பண்ண முடியாது. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் வரப்போகுது. 1,36,000 ரூபா சவரனுக்கு வந்துருச்சு. அது வந்து கண்டிப்பாக 1,60,000 வரைக்கும் வருங்கிறாங்க. அப்போ ஏழை எளிய நடுத்தர சாமானிய மக்கள் இந்த கடனால, இந்த பண வருவாயால, இந்த ஜிடிபி குரோத்தால எங்க பலன் அடைஞ்சிருக்கிறாங்க? பெரிய கார்பரேட் மட்டும்தான் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ குரோத் அப்படிங்கிறது ரொம்ப இன்க்ளூசிவாக இருக்கணும், எல்லாரும் வளரணும். தலித் மக்கள், எம்பிசி மக்கள், பிசி மக்கள், அப்புறம் உயர் ஜாதி. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பிஸ்னஸ் பண்ணுறவன்லேருந்து சாதாரண கூலி வேலை செய்யக்கூடியவன், ஒரு விவசாய கூலியாக இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பான கூலியை கொடுக்கணும். 500 ரூபாயா 500 ரூபா கொடுத்துடணும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறாங்களா 500 ரூபானா 500 ரூபா கொடுக்கணும். ஸோ இந்த கட்டமைப்பை யார் பாதுகாப்பது? எப்படி அரசாங்கம் இதுக்காக சட்டம் கொண்டு வரப்போகுது? இந்த பொருளாதாரத்தில் கடனை வாங்குறது கொடுக்கறது, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அடித்தள மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்களா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடன் சுமை குறித்து என்ன விவாதம் நடக்க போகுது? இந்த கடன் சுமை இந்தியாவில் ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்த போகுதா, இல்லை இது எப்பவும் போல வந்து கடந்து போக போகிறாங்களா அப்படின்னு.